தமிழ் சினிமாவில் சகலகலா வல்லவன்னு அவருடைய ரசிகர்களால் அழைக்கப்படுபவர் தான் டி ராஜேந்தர் அவர்கள். தமிழ் சினிமாவில் கதை, திரைக்கதை, வசனம், ஒளிப்பதிவு, இயக்கம், அதுக்கப்புறம் எத்தனை எத்தனை எடிட்டிங் ஆகட்டும், மற்ற பல நுட்பங்களை அறிந்து பல துறைகளில் ஜொலித்தவர். ஆனால் அவர் வந்து ஜொலிக்காத துறை அப்படின்னா அரசியலை சொல்லலாம். ஏன்னா டி ராஜேந்தர் அவர்கள் பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சியை தொண்ணூறுகளில் ஆரம்பித்தார். ஆரம்பித்ததுக்கப்புறம் பெரிய அளவில் வருவார்னு பார்த்தா அப்படியே தேய்மானம் ஆகிட்டார். இன்றைக்கி வந்து அவருடைய அரசியல் கட்சி இருக்கா இல்லையான்னு தெரியாத அளவுக்கு தான் இருக்குது. ஆனாலும் கூட டி ராஜேந்தர் அவர்கள் கட்சி ஆரம்பித்த புதிதில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு பிரச்சாரம் பண்ணார். அது மட்டும் கிடையாது, ஒரு நிறைய தாக்குதல் அரசியலையும் பண்ணார். தைரியமாக நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர் கருணாநிதி யாராக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கடுமையாக விமர்சனத்தை முன் வச்சார். அதில் எந்தவித பின்வாங்கலுமே இருக்காது. ஆனால் அதுக்கப்புறம் அவருடைய கட்சியும் தேய்மானம் ஆயிடுச்சு. அவரும் பார்த்தீங்கன்னா தீவிரமான அரசியலில் ஈடுபடுறதை நிறுத்திட்டார். இப்போது நம்ம டி ராஜேந்தர் அவர்கள் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அதாவது என்னதான் நான் அரசியல் கட்சி ஆரம்பித்தாலும் அரசியல்வாதி இருந்தாலும் நான் வந்து நடுவில் ஒரு தப்பு பண்ணிட்டேன். என்னுடைய சினிமா கலைஞர்களை, என்னுடைய சினிமா சகோதரர்களையே வந்து பார்த்தீங்கன்னா தவறாக பேச வேண்டிய சூழல் வந்துருச்சு. உதாரணத்துக்கு என்னுடைய நண்பர் சகோதரர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி நான் வந்து கடுமையாக தாக்கி பேசியிருக்கேன். அதாலேயே அவருக்கும் எனக்கும் மனஸ்தாபம் வந்துருச்சு. இன்னும் சொல்லப்போனால் அவருடைய கூலி, இன்னும் நிறையா படங்கள், அதாவது கூலிக்காரன், இந்த மாதிரியான பல படங்களுக்கு நான் வந்து மியூசிக் போட்டிருக்கேன். நல்லவன் அந்த படத்தில் மியூசிக் போட்டிருக்கேன். எல்லாமே பெரிய ஹிட் படங்கள். ஆனாலும் அரசியல் வந்ததுக்கப்புறம் எனக்கும் அவருக்கும் மனஸ்தாபம் ஆயிடுச்சு. ஆனால் இதை தெரிஞ்சுக்கிட்ட என் மகன் சிம்பு அவர்கள், நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி பேசாமல் இருக்கக்கூடாதுன்னு எங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சது என்னுடைய மகன் சிம்பு தான். இப்போ அதே மாதிரி தான் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஆகட்டும், சூப்பர் ஆக்டர் கமலஹாசன் ஆகட்டும், தளபதி தம்பி விஜய் ஆகட்டும், யாராக இருந்தாலும் அரசியல் சம்பந்தமாக அவங்கள கடுமையாக தாக்கி பேசுகிறத நான் வந்து ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன், அதை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி டி ராஜேந்தர்கள் ரொம்ப ஓப்பனாக தெளிவாக சொல்லியிருக்காரு. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.